அப்பா எடுக்கிறியம்மா? சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். வேற என்ன சொல்லணுமாப்பா? சாக்கி வாங்கி தரேன். வேற என்ன சொல்லணும்? பபிள்ஸ் வாங்கி தர போறேன் உங்க எல்லாருக்கும். வேற என்ன சொல்லணும்? நம்ம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்? பாப்பாக்கு பபிள்ஸ் வாங்கி தா.
எனக்கு பபிள்ஸ்.
உனக்கு ஒன்று செவுட்டில் தான் இழுக்கணும், பலார்னு இழுப்பேன்.
பலானே இழுப்பேன்.
வேற வேற என்ன சொல்லணும்னு சொல்லு வசு. இப்போ அப்பா எப்படி பேசுவேன்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னா எப்படி பேசுவேன்?
போலே அம்மா போலே
இவளா போலே பைத்தியம் போலே ஜப்பான் குட்டி, இந்த ஜப்பான் குட்டி பைத்தியம் போலே யாரும் இல்லை. அம்முட்டி அப்பா இப்போ மூடின்னு வாங்கிட்டு வர முடியாதும்மா. என்ன முன்ன செவுட்டில் இழுத்துருவேம்மா. இழுக்கிட்டா? ஆ, இழுக்கிட்டா? என்ன பண்றாமோ? சரி, நீ பேசு, நீ செல்ஃபி எடு, செல்ஃபி எடுத்துட்டே பேசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி பேசு. ஃபர்ஸ்ட் அழகா பேசு. நீயே செல்ஃபி வச்சு அழகா. உனக்கு செல்ஃபி வச்சு தட்டாப்பா? கொண்டா அந்த ஃபோனை கொண்டா, செல்ஃபி வச்சு தரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லணும். செல்ஃபி வச்சு தருவேன். நீ எப்படி பேசுவ?
இப்போ எங்க போறோம்னா வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போகிறோமா? யார் வீட்டுக்கு போகிறோம்?
நான் அத்தை வீட்டுக்கு போறோம்.
அத்தை வீட்டுக்கு போகிறோமாம்மா? என்ன பேர்? அப்பா செல்ஃபி வச்சிட்டேன். நீ செல்ஃபியில் நீ அப்படியே பேசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா அப்பா எப்படி பேசணும்னு பேசு. என்ன போயிட்டேன் போ, அது வரோம் இப்போ. ஆ, பேசு, அழகா பேசு. பேசல வர முடியும். கொண்டு அப்பா வச்சு தரேன் ஃபோனு. ஏன் வர மாட்டேங்க? அண்ணன் வந்துட்டு பாரு, அப்பா முடிஞ்சு தெரியுது பாரு. ஆ, சொல்லு. கிறுக்கு பையில பேசல. ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லு. ஆ.
இப்போ எங்க வந்துக்கோனா அபி வீட்டுக்கு வந்துக்கோ.
ஆ. அப்பி வீட்டுக்கு வந்திருக்குமாம்மா? நவுண்டு வந்து பேசல, எங்கே வாழ?
நீ வர, நீ ஏட்ட.
வாண்ட எப்படி வர முடியும்? நான் வண்டி ஓட்டினால பைத்தியம். ஆ, பேசு, பேசமோ. பைத்தியக்கார பையில பேச ஒழுங்க. கிறுக்கு பையில பெத்து போட்டு வச்சிருக்கேன் நான். கிறுக்கு பையில. ஐயோ, மெண்டல் எல்லாம் பெத்து போட்டு வச்சிருக்கேன்னா.